அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்து அனைத்து புகழும் இறைவனுக்கே நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின் மீண்டும் உங்கள் அனைவரையும் வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள் பதில் அளிக்க முயற்சி செய்யுங்கள் பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள் மேலும் எங்களுக்கு ஆர்வம் முட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள் வாருங்கள் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம் கேள்வி நபி ஒன்னு நபிவ செல்லம் அவர்கள் மீது முதலில் எத்தனை ரக்காத் தொழுகை கடமையாக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ நாற்பது ரகாத் ஆப்ஷன் பி ஐம்பது ரகாத் ஆப்ஷன் சி இருபது ரகாத் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐம்பது ரகாத் தொழுகைகள் கேள்வி ரெண்டு அல்லாவின் தூதர் சலலா அலைவசல்லம் அவர்கள் ஐந்து வேலை தொழுகையை ஒப்புக்கொண்ட போது ஒரு நற்செயலுக்கு டேஷ் நன்மைகளை வழங்குவேன் என்று அறிவிக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ பத்து நன்மைகளை ஆப்ஷன் பி மூன்று நன்மைகளை ஆப்ஷன் சி ஐந்து நன்மைகளை இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து நன்மைகளை கேள்வி மூணு அல்லாவின் தூதர் சொலலா வலைவசல்லம் அவர்களுக்கு மெஹராஜில் அருளப்பட்ட குரான் வசனம் எது ஆப்ஷன் ஏ சூரத்துல் பகராவின் இறுதி இரண்டு வசனங்கள் ஆப்ஷன் பி சூரா ஆலு இம்ரானின் முதல் இரண்டு வசனங்கள் ஆப்ஷன் சி சூரா தாஹாவின் வசனங்கள் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சூரத்துல் பக்ராவின் இறுதி இரண்டு வசனங்கள் கேள்வி நாலு நபி தோழர்கள் மக்காவை விட்டு முதலில் எந்த நாட்டிற்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள் ஆப்ஷன் ஏ மதினாவிற்கு ஆப்ஷன் பி அபிசீனியாவிற்கு ஆப்ஷன் சி ஷாம் தேசத்திற்கு இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபிசீனியாவிற்கு கேள்வி ஐந்து மதீனாவிற்கு முதலில் ஹிஜ்ரத் செய்தவர் இவரில் யார் ஆப்ஷன் ஏ அம்மார் இப்னு யாசிர் ரலியல் லவ் அன்ஹ ஆப்ஷன் பி பிலால் ரலியல் லாவ் அன்ஹ ஆப்ஷன் சி முஸ்அப் பின் உமைர் ரலியல் லாவ் அன்ஹ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முஸ்அப் பின் உமைர் ரலியல் லாவ் அன்ஹ கேள்வி ஆறு நபி சலாஹ் அலைவசல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஹிஜ்ரத் செய்த நபி தோழர் யார் ஆப்ஷன் ஏ அலி ரலிவ் அன்ஹ் ஆப்ஷன் பி அபுபக்கர் அலி அல்லாவ் அன்ஹு ஆப்ஷன் சி உஸ்மான் அலியுல்லாவ் அன்ஹ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபுபக்கர் அலியுல்லாவ் அன்ஹ கேள்வி ஏழு ஹிஜ்ரத் பயணத்திற்காக தயார் செய்யப்பட்ட உணவை கட்டுவதற்காக தனது கச்சையை இரண்டாக கிழித்து இரண்டு கச்சையுடையால் என்று பெயர் பெற்ற நபி தோழி யார் ஆப்ஷன் ஏ ஃபாத்திமா அலி அல்லாவ் அன்ஹா ஆப்ஷன் பி ரொஹா அலி அல்லாவ் அன்ஹா ஆப்ஷன் சி அஸ்மா அலி அல்லாவ் அன்ஹா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அஸ்மா ரத்ய வேண்ட் அலைவசல்லாம் அவர்களை குறைஷிகளின் கொலை திட்டத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அவரது படுக்கையில் அவருக்கு பதிலாக படுத்துக்கொண்ட நபி தோழர் யார் ஆப்ஷன் ஏ ஜலியல்ல அன்ஹூ அவர்கள் ஆப்ஷன் பி பின் அபிவக்காஸ் ரலி அல்லாவ் அன்ஹோ அவர்கள் ஆப்ஷன் சி அலி ரலி அல்லாவ் அன்ஹோ அவர்கள் சரியான விடை ஆப்ஷன் சி அலி அலி அல்லாவ் அன்ஹோ அவர்கள் நபிகள் நாயகம் சல்லாவ் அலைவசல்லம் அவர்கள் தீவிர ஏகத்துவ பிரச்சாரம் மேற்கொண்டபோது எந்த பகுதியில் இஸ்லாம் வேகமாக பரவியது ஆப்ஷன் ஏ மக்காவில் ஆப்ஷன் பி அபிசீனியாவில் ஆப்ஷன் சி மதினாவில் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதினாவில் கேள்வி அவர்கள் முதல் அக்கா உடன்படிக்கையின் போது எந்த தமது தோழர்களிடம் உறுதி பிரமாணம் எடுத்தார்கள் ஆப்ஷன் ஏ அறுபதாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனம் ஆப்ஷன் பி இரண்டாவது அத்தியாயம் எண்பத்தி நாலாவது வசனம் ஆப்ஷன் சி பதிமூணாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அறுபதாவது அத்தியாயம் பன்னிரண்டாவது வசனம் கேள்வி அலைவசல்லம் அவர்களை அன்சாரிகள் மதினாவுக்கு அழைத்து கொள்ள முடிவு செய்து பையத் அதாவது உறுதி பிரமாணம் செய்த ஒப்பந்தம் டேஷ் என அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ முதலாவது அக்கபா உடன்படிக்கை ஆப்ஷன் பி இரண்டாம் அக்கபா உடன்படிக்கை ஆப்ஷன் சி மூன்றாம் அக்கபா உடன்படிக்கை இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் அக்கபா உடன்படிக்கை கேள்வி பன்னெண்டு வரலாற்று பிரசித்தி மிக்க இரண்டாம் அக்கபா உடன்படிக்கை எந்த ஆண்டு நடைபெற்றது ஆப்ஷன் ஏ நபித்வத்தின் பதினோராம் ஆண்டு பிறை பன்னெண்டில் ஆப்ஷன் பி நபித்துவத்தின் பன்னெண்டாம் ஆண்டு பிறை பன்னெண்டில் ஆப்ஷன் சி நபித்வத்தின் பதிமூனாம் ஆண்டு பிறை பன்னெண்டில் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நபித்துவத்தின் பதிமூணாம் ஆண்டு 13 பன்னெண்டில் பயணத்தின் போது தமக்கு உதவியாக இருப்பதற்காக நபி அலைவசல்லம் அவர்கள் தன்னுடன் சேர்த்து கொண்ட அடிமையின் பெயர் என்ன ஆப்ஷன் ஏ ஆமீர் பின் கத்தாப் ஆப்ஷன் பி ஆமிர் பின் பொஹாயிரா ஆப்ஷன் சி ஆமிர் பின் பரீரா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆமிர் பின் புஹாயிரா கேள்வி பதினாலு ஹிஜ்ரத் பயணத்தின் போது மதீனாவிற்கு வழி காட்டுவதற்காக யாரை கூலிக்கு அமர்த்தியிருந்தார்கள் ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் அரிக்கத் ஆப்ஷன் பி அப்துல்லா பின் ஆப்ஷன் சி அப்துல்லா பின் அபு ஹிஷாம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் அரிக்கத் கேள்வி பதினைந்து ஹிஜ்ரத் பயணத்தை துவங்குவதற்கு டேஷ் இரவுகள் கழித்து நபி சொல்லா அலைவசல்லம் அவர்கள் வழிகாட்டியை டேஷ் குகைக்கு வர சொல்லியிருந்தார்கள் ஆப்ஷன் ஏ ஒரு இரவு ஹீரா குகை ஆப்ஷன் பி மூன்று இரவுகள் சவுர் குகை ஆப்ஷன் சி இரண்டு இரவுகள் ஹீரா குகை இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று இரவுகள் சவுர் குகை கேள்வி பதினாறு ஹிஜ்ரத் பயணத்தில் இருந்த நபி அலைவசல்லம் அவர்களை பிடிப்பதற்காக குதிரையில் துரத்தி வந்த நபரின் பெயர் என்ன ஆப்ஷன் ஏ பின் அஷ்ரப் ஆப்ஷன் பி அப்பாஸ் இப்னு உபாதா ஆப்ஷன் சி சுராகா பின் மாலிக் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் மதீனா நகரத்திற்குள் பிரவேசிக்கும் முன் நபி சொல்லா வலிவாசல்லம் அவர்கள் எத்தனை நாட்கள் கூபாவில் தங்கியிருந்தார்கள் ஆப்ஷன் ஏ பன்னெண்டு நாட்கள் ஆப்ஷன் பி பதினாலு நாட்கள் ஆப்ஷன் சி பதினைந்து நாட்கள் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பதினாலு நாட்கள் கேள்வி பதினெட்டு நபி செல்லம் அவர்களால் முதலில் நிறுவப்பட்ட இரையச்சத்தின் மீது அடித்தளமிட்ட பள்ளிவாசல் எனப்படும் மஸ்ஜித் எது ஆப்ஷன் ஏ குபா பள்ளிவாசல் ஆப்ஷன் பி நவபி பள்ளிவாசல் ஆப்ஷன் சி நமீரா பள்ளிவாசல் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குபா பள்ளிவாசல் கேள்வி பத்தொன்பது நபி சல்லா அலைவாசல்லாம் அவர்களை எத்தனை அன்சாரி தோழர்கள் ஒன்று கூடி மதினாவுக்குள் அழைத்து வந்தார்கள் ஆப்ஷன் ஏ இருநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் ஆப்ஷன் பி ஐநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் ஆப்ஷன் சி எழுநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் கேள்வி இருபது நபி சலா அலைவாசல்லாம் அவர்கள் மஸ்ஜிதும் இடத்தை அல்லாஹ் எவ்வாறு காட்டி தந்தான் ஆப்ஷன் ஏ ஜிப்ரில் அலை மூலம் மூலம் பி தெளிவான கனவின் மூலம் ஆப்ஷன் சி அவருடைய ஒட்டகத்தின் மூலம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அவருடைய ஒட்டகத்தின் மூலம் இனி வரக்கூடிய மீதி ஐந்து கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் பதிவு செய்யுங்கள் கேள்வி சொர்க்கத்தில் இருந்த கயிறுகள் எதனால் ஆனதாக பார்த்தேன் என நபி சொல்லா அலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஆப்ஷன் ஏ பவளத்தால் ஆப்ஷன் பி முத்துகளால் ஆப்ஷன் சி வெள்ளியால் இதற்கான கேள்வி இருபத்தி ரெண்டு ஹிஜ்ரத்தின் போது நபிகளாரை கொள்வதற்கு குறைஷிகள் செய்த சூழ்ச்சி தோல்வியடைந்ததால் அவர்கள் ஆத்திரமடைந்து அலைந்ததை அல்லா எந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான் ஆப்ஷன் ஏ ஆறில் நூத்தி இருபத்தி மூணு ஆப்ஷன் பி எட்டில் பதினெட்டு ஆப்ஷன் சி எட்டில் முப்பது கேள்வி இருபத்தி மூணு ரகசியமாக நடந்த வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாம் அக்காபா உடன்படிக்கையில் எத்தனை பெண்கள் கலந்து கொண்டார்கள் அவர்களின் பெயர்கள் என்ன ஆப்ஷன் ஏ இரண்டு பெண்கள் ஆப்ஷன் பி மூன்று பெண்கள் ஆப்ஷன் சி நாலு பெண்கள் இதற்கான பதிலுடன் பெண்களின் பெயர்களை எழுத வேண்டியது அவசியம் கேள்வி இருபத்தி நாலு சவறு குகையில் தங்கி இருந்தபோது மூன்று நாட்களுக்கும் குறைஷிகளின் சூழ்ச்சிகளை நபி சொல்லா அலைவசல்லம் அவர்களுக்கு இரவு நேரங்களில் வந்து தெரிவித்துக் கொடுத்த நபர் யார் ஆப்ஷன் ஏ அலி பின் அபு தாலிப் ஆப்ஷன் பி ஆமீர் ஆப்ஷன் சி அப்துல்லா பின் அபுபக்கர் கேள்வி இருபத்தி ஐந்து குறைஷி காஃபிர்கள் நபி சல்லா அலேவாசல்லம் அவர்களையும் அபுபக்கர் அலியல்லா அன்ஹு அவர்களையும் அல்லது கொன்று வருபவர்களுக்கு என்ன பரிசுகள் நிர்ணயம் செய்து அறிவித்தார்கள் ஆப்ஷன் ஏ நூறு ஒட்டகங்கள் ஆப்ஷன் பி ஆயிரம் தெர்ஹாம்கள் ஆப்ஷன் சி நூறு ஆடுகள் அல்ஹம்துலில்லா இந்த கேள்விகள் அனைத்தையும் பொறுமையாக கேட்டு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன் இன்ஷால்லா இது போன்ற இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம் அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இன்னும் பல காணொலிகளுக்கு எம்முடன் இணைந்திருங்கள் இந்த காணொலியை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள் அசலாம் வலைக்கம் வரமத்துல